தனம் தரும் பைரவன் தளரடி பணிந்திடின் தளர்வுகள் தீர்ந்துவிடும். மனம் திறந்தவன் பாதம் மலரிட்டு வாழ்த்திடின் மகிழ்வுகள் வந்துவிடும். சினம் தவிர் தன்னையின் சின்மய புன்னகை சிந்தையில் ஏற்றவனே.
தனக்கில்லை ஈடு யாருமே என்பான் தனமலை பெய்திடுவான். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. ஆனந்த வணக்கம் அன்பு நண்பர்களே. இந்த வீடியோல தொடக்கத்துல ஒரு கடவுளோட படத்தையும் ஒரு பாட்டையும் நீங்க கேட்டிருப்பீங்க. அந்த படம் ஸ்ரீ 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 சொர்ண ஆகர்ஷ்ண பைரவரோட படம். அந்த சொர்ண ஆகர்ஷ்ண பைரவரோட அஷ்டகத்தை யாரு தொடர்ந்து படிக்கிறார்களோ அவர்கள் வாழ்வில் பெருமாற்றம் ஏற்படும் என்பதற்கான பதிவு தான் இந்த வீடியோவே. ஸ்ரீ ஸ்ரீ சொர்ண ஆகர்ஷ்ண பைரவர் செல்வத்தின் அதிபதி. இவர்கிட்ட இருந்துதான் லட்சுமியும் குபேரனுமே காசுகளை பெறுறாங்க. அதாவது செல்வத்தை, தங்க காசுகளை பெறுறாங்க. அப்பேற்பட்ட ஸ்ரீ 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 சொர்ண ஆகர்ஷ்ண பைரவரை நம்ம பௌர்ணமி அன்று இரவு எட்டு மணிக்கு சரியாக பதினாறு முறை சொர்ண ஆகர்ஷ்ண பைரவரோட அஷ்டகத்தை வடக்கு பார்த்து உட்கார்ந்து ஜபமா செய்தோம் அப்படின்னா ஆறு முதல் ஒன்பது பௌர்ணமிகள் இந்த அஷ்டகத்தை நீங்கள் மனதார படித்தீர்கள் என்றால் உங்கள் வாழ்வில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு மன நிம்மதியான ஒரு தீர்வு உறுதியாக ஏற்படும் என்பதை நான் இங்க பதிவு வைத்துக் கொள்கின்றேன். இது தமிழ்ல தனம் தரும் பைரவன் தளரடி பணிந்திடின் தளர்வுகள் தீர்ந்து விடும் என்கிற வரியோட தொடங்கும். இது நூறு சதவீதம் தன்னம்பிக்கையையும் மனதோட ஆரோக்கியத்தையும் அதிகப்படுத்தக்கூடிய ஒரு மந்திரம். இந்த மந்திரத்தை இந்த வீடியோவுக்கு கீழே கமெண்ட்ஸ்ல போட்டிருக்கேன், அதை நீங்க எடுத்து பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த பைரவர் அஷ்டகத்தை தொடர்ந்து படித்தீர்கள் என்றால் பண பிரச்சனை, கடன் பிரச்சனை, தொழில் பிரச்சனை எதுவாக இருந்தாலும் சரி, அதற்கு நல்ல தீர்வுகள் கிடைக்கும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே பௌர்ணமி என்று நீங்கள் பதினாறு முறை படித்ததுக்கு அப்புறம் பால் பாயசம் வைத்து குடிப்பதின் மூலமாக மிக விரைவில் அந்த மந்திரம் பலிக்க ஆரம்பிக்கும். ஆகையால் அன்பு நண்பர்களே, ஸ்ரீ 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 ஸ்வர்ணாகர்ஷ்ண பைரவரின் அஷ்டகத்தை மனதார தொடர்ந்து படியுங்கள். உங்கள் வாழ்க்கையில் எல்லா வளமும் எல்லா நலமும் விரைவில் கூடும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். உங்கள் வாழ்க்கையில் தனமும் செல்வமும் மழையாக பெய்யட்டும். பைரவரின் ஆசீர்வாதம் உங்களை ஆசீர்வதிக்கட்டும். வாழ்க வெல்க. நன்றி.